Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பிரெட் குலோப் ஜாமுன் செய்ய போகிறேங்க. முதல்ல பால் வந்து நான் திரிச்சிக்க போகிறேன். அதுக்கு வினிகர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். பாருங்கள், திரிஞ்சிருச்சு. இந்த பால் கோவாவை நான் ப்ரெட்டில் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறேன். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரியல் குலோப் ஜாமுன் நம்ம செய்கிறோமே அது போலவே டேஸ்ட் வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதோடைய ஸ்கின்னெல்லாம், ப்ரெட்டுடைய ஸ்கின்னெல்லாம் எடுத்துடணும். எடுத்து ஒரு பக்கம் வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுட்டு அதன் பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்குள்ளே நான் இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டேங்க. இது வந்து நல்லா புளிப்பு தன்மையாக இருக்கும் வினிகர் சேர்த்ததுனால. அதனால் நம்ம வாஷ் பண்ணால் அந்த புளிப்பு தன்மை போயிடும். நல்ல கோவா கிடைக்கும் நமக்கு. அதனால் நான் இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் ப்ரெட்டு துண்டுங்களை போட்டுரு பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டேங்க. நைஸாக அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போது ஒரு ப்ரெட்டு எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நான் அந்த திரிஞ்ச பால்கோவாவை இதில் சேர்த்த போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பால்கோவா சேர்த்துனா. இப்போ நான் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு திரும்பியும் மிக்சி ஜாரில் போட்டு நான் இதை அரைக்க போகிறேங்க. அப்போ தான் வந்து ஈவனாக இருக்கும். கொஞ்சம் பாலும் சேர்த்திட்டேன். மிக்கு நல்லா இதாக ஆகிறதுக்காக நல்லா பாலையும் நான் சேர்த்திட்டேன். சேர்த்தி பாருங்கள், இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. அரைச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். வச்சு நல்லா பிசையணுங்க, மாவு திரட்டுற மாதிரி. இப்போ சப்பாத்திக்கு நம்ம மாவு திரட்டுறோம் இல்லைங்களா, அது மாதிரி மாவு திரட்டி ஒரு ஸ்பூன் அளவு நான் ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஆயில் நான் ஊற்றிருக்கேன். நல்லா ஊற்றி பிசைஞ்சு விட்டுறணும். ஒரு சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு குலோப் ஜாமுன் இப்போ நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா, எம் அந்த மாதிரி இதையும் நாம் பிசைஞ்சு விடணும். ரொம்ப டைட்டாக பிசையாமல் கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் நான் தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு சர்க்கரை வந்து ரெண்டு கிளாஸ் அளவு நான் போட்டிருக்கேன். இது பால்கோவா வந்து பால்கோவாவும் ப்ரெட்டும் சேர்ந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இதுவும் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு சர்க்கரை நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கணுங்க, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், இதை நான் உருட்டிக்க போகிறேன். கையிலே உருட்டுறேன். ரெண்டு கையிலையும் நான் உருட்டினேன். அது நான் இந்த மாதிரி கையில் உரு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கையில் உருட்டி ரெண்டு கையிலையும் நான் உருட்டி விட்டுருக்கேங்க.
ஏன்னா நான் கேமரா ஒரு கையில் பிடிச்சிருக்கிறதுனால நான் வந்து அதை காட்ட முடியல. அதனால் க உங்களுக்கு ரவுண்டாக எப்படி உருட்டுறதுன்றது காட்டியிருக்கேன். புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாமே இந்த அளவுக்கு நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நான் உருட்டி வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு உருட்டி வச்சுட்டேங்க. இதுக்கு மைதா மாவு டஸ்ட் பண்ணணும். மைதாவை டஸ்ட் பண்ணால் தான் அது வந்து டைட்டாக ஆகும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டால் கூட அது பிரியாமல் இருக்கும். நம்ம அதனால் நான் இந்த மைதா மாவை டஸ்ட் பண்ணிட்டேன். டஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் சிம்மில் தான் எண்ணெயும் வச்சுருக்கிறேன். அது இது வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது சர்க்கரை பாகு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அது பிசு பிசுப்பு தன்மை லைட்டாக வந்துச்சு, அதனால் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது டஸ்ட் பண்ணி வச்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் இதை எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறேன். எண்ணெயும் சூடாயிடுச்சு. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிரும். சீ அது வந்து ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. அதனால் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது எண்ணெய். இது ரொம்ப சூடாக இருந்தால் அது கரெக்டாக வரவே வராது. அதனால் நம்ம சூடு கம்மியாக பார்த்து நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும், டைம் ஆகும். அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக அதை நம்ம செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நல்லா பொரிஞ்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இது வந்து பாகில் நான் சேர்த்த போகிறேன். அடுத்த பேட்சும் அதே மாதிரி எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். அதையும் நான் ஆய இதில் சர்க்கரை பாகில் கலந்துட்டேன். அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப ஊறணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இது வந்து ப்ரெட் வந்து சீக்கிரமாக உடனே வந்து சாஃப்ட் ஆகிடும். அதனால் நம்ம இது ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம எப்பவும் செய்கிற குலோப் ஜாமுன் கொஞ்சம் ஊறி பெருசாகும். இது அவசியமே இல்லைங்க. இது உடனே நம்ம சாப்பிட்றலாம், அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.